அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, உங்களுக்கு சிக்கன் செய்யறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சோம்பேறி சிக்கன் ட்ரை பண்ணுங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ப நீங்க எவ்வளவு வேணா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கை புதினா, ஒரு கை மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டு கறி மசாலா பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில். எந்த ஆயில் வேணா சேர்த்துக்கலாம். ஹாஃப் கேஜி சிக்கன் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தேங்காய் பால். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி இதை அடுப்பில் வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். எல்லா நாளும் நம்ம சுறுசுறுப்பாக இருக்க மாட்டோம்ல, அதுக்காக இந்த மாதிரி சிக்கனும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாக நமக்கு குயிக்காக தயாராயிரும். ஒரு ஹாஃப் அன் அவர் இதை மூடி வச்சிருங்க. இதே நீங்கள் குக்கரில் பண்ணீங்கன்னா வெறும் பதினஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு தயாராயிரும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சோம்பேறி சிக்கன் சூப்பராக தயாராயிருச்சு. இது ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, எது கூட வேணா நீங்க சாப்பிடலாம். டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியாது நமக்கு. இதுக்கு மேல கொஞ்சமா மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணலாம். சிக்கன் ஜூஸியா குக் ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.